PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க மறுத்த திரைப்படத்தில் நடிகர் பார்த்திபன் அவர்கள் நடித்து மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம் தான். 1989ஆம் வருடம் நடிகர் பார்த்திபன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வைத்து இயக்கிறதுக்காண்டி கதை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த கதையை சொன்னதிலிருந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஷூட்டிங்கில் ரொம்ப பிஸி ஆகிட்டனால அந்த டயத்தில் அவரால் அந்த படத்தில் நடிக்க முடியல. பல நடிகர்களை போய் பார்த்திபன் பார்த்துருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் ஓகே பண்ணிட்டாரு, புதிய பாதை நடிக்கலாம்னு சொல்லிட்டு, நல்லா இயக்குவீங்களாப்பா புது இயக்குனர் சொன்னோடனே ஓகேன்னு சொன்னோடனே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில சூழ்நிலைகளால் சில காலத்தில் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அந்த திரைப்படம் தான் புதிய பாதை. 1989ஆம் வருடம் வெளிவந்த புதிய பாதை திரைப்படம். இந்த படத்தை இயக்கியவர் பார்த்திபன் அவர்கள் தான். அவரே நடிச்சிருப்பார் இந்த படத்தில், அவரே இயக்கியிருப்பார். இந்த படத்தில் சீதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை தயாரித்தவர் ஏ. சுந்தரம் அவர்கள் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெளிவிழா படமாக புதிய பாதை படம் அமைஞ்சது. இந்த திரைப்படத்தில் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க மறுத்துவிட்டார். இந்த புதிய பாதை வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த படம். இந்த படத்துக்கு பிறகுதான் நமது பார்த்திபன் அவர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு திரையரங்கில் கிடைச்சது. எல்லாருக்கும் ரசிகர்கள் அதிகமானது. புதிய பாதை திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இந்த ஒரு திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க மறுத்தார். பார்த்திபன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது.